வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர். பழனி முருகன் கோவிலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பட்டியல் மாற்ற கோரிக்கை வெற்றி பெற வேண்டி தமிழர் தாயம் கட்சி தலைவர் திரு கு. செந்தில்மல்லர் அவர்கள் பழனி முருகன் கோவிலில் வழிபாடு செய்ய போவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் பழனி தேவேந்திரகுல வேளாளர் அறமடத்தில் பட்டியல் வெளியேற்றம் கோரி பட்டினி போராட்டத்திற்கு மக்கள், கட்சி அமைப்புகள் பாகுபாடின்றி கலந்து கொள்ளுமாறு திரு கு. செந்தில்மல்லர் அவர்கள் தெரிவித்துள்ளார். Sun Surya and Udaya group of institutes பட்டியல் இன மாணவ மாணவியருக்கான பொறியியல் படிப்பு, டிப்ளமோ, பிஎட், பிஇ போன்ற இலவச கல்வியும் மாணவர்களுக்கு மட்டும் தங்கும் இடமும் உணவகமும் இலவசமாக மேலும் பல சிறப்பான சலுகைகளும் வழங்கப்படுகிறது. இங்கு படித்து பயன்பெறுமாறு மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் தொடர்பிற்கு கீழ்காணும் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். தஞ்சாவூர் மறை மாவட்டம் மணல்மேல்குடி தாலுகா குடுவையூரில் புனித ஜவஸ்திரியர் திருத்தலம் 14ஆம் ஆண்டு திருவிழா நாளை மாலை 5 மணி அளவில் கொடியேற்ற நிகழ்வு நடைபெற உள்ளது. அன்றிரவு 7 மணி அளவில் திருப்பாலியும் அதனைத் தொடர்ந்து திருத்தேர் பவானியும் நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்ளுமாறு குடுவையூர் கிராமத்தினர் அழைப்புதல் விடுத்துள்ளனர். தேவேந்திர காலேஜ் ஆஃப் பிசியோதெரபி பிபிடியில் மாணவ மாணவிகளுக்கான சேர்க்கை இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதில் 2017-2018க்கான சேர்க்கை ஆரம்பம். அரசு மருத்துவமனைகளில் மாணவ மாணவிகளுக்கான பயிற்சி அளிக்கப்படுகிறன. நன்கொடைகள் எதுவும் கிடையாது. பட்டியல் இன மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு சலுகைகளும் அளிக்கப்படுகின்றன. தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி, படிப்பு இயற்பியல், வேதியியல், உயிரியல் அல்லது தாவரவியல் மற்றும் விலங்கியல். காலம் 4.5 ஆண்டுகள். மேலும் தொடர்புக்கு கீழ்காணும் உமா ரமேஷ்குமார் அவர்களின் அலைபேசிக்கு தொடர்பு கொள்ளவும்.
மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர், வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திர துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.